Ayothi இந்தியாவில் தானே இருக்கு. Ayothi இங்கிலாந்துலேயோ ஐரோப்பாவிலோ இல்லையே, Ayothi யில் இந்தியா தானே இருக்கு. ஆனால் Ayothi மாதிரி வரதில் வந்து தப்பதில்லை. நம்மெல்லாம் பார்த்துக்கோம், ராமருடைய ஆட்சியை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். ஆக Ayothi மாதிரி இருந்தாலும் சரி, எப்படியானாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி ராமருடைய ஆட்சி போல வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், சிறுபான்மை மக்களிடையே பிளவை ஏற்படுத்தி பாஜக.
நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போ திருமங்கலத்தில் தீபம் ஏற்றணும், சாரி திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றணும். அங்கே பக்கத்தில் தர்கா இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நீதிபதியுடைய தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த தர்கா கிட்ட போகாம தீப தூண் அப்படின்னு ஒரு தூண் இருக்கு, அந்த தூணில் தான் தீபம் ஏற்றதற்கு அனுமதிச்சிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த தர்கா சம்மந்தப்பட்டவர்களோ எந்த இஸ்லாமியர்களும் ஒரு தீர்ப்பு அங்கே வந்து எதிராக ஒருத்தர் கூட சொல்லலை. ஆனால் அவங்களுக்கு இன்னைக்கு முதலமைச்சர் சொன்ன இவங்களுடைய 100 நீதிமன்ற தீர்ப்பை காட்டின்னு எதிர்த்து பேசுகிறது தான் அவங்க வந்து விரும்பலை. இதில் மத கலவரம் வர்றதுக்கு எந்த விதமான முகாந்திரம் இல்லை. யாராவது ஒரு முஸ்லீம் கூட சொல்லியிருந்தா கூட நீங்கள் சொல்ல சரின்னு சொல்லலாம். இப்படி இல்லாத பட்சத்தில் மதிப்புக்குரிய கனிமொழி அவர்களும் மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் அவர்களும் இதில் என்ன அவங்களுக்கு பாதனை இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. இன்னும் சொல்லப்போனால் மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மத்தை அங்கே அழித்து விடுவோம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கு ஆரம்ப கட்ட வேலையில் ஈடுபடுறான்னு நினைக்கிறேன். அவருடைய கனவு பலிக்காது. அவருடைய காலம் இல்லை, எத்தனை ஆண்டு காலமானாலும் சரி, எத்தனை யுகங்கள் ஆண்டானாலும் சரி, சனாதன தர்மத்தை யாராலும் ஒன்று செய்ய முடியாது.
மதுரையில வளர்ச்சி திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்கிறாங்க. விமான நிலையம் விரிவாக்கம், எய்ம்ஸ் மருத்துவமனை, மெட்ரோ போன்ற வளர்ச்சி திட்டங்களை பேசாம இந்த மாதிரி மதம் சார்ந்து பேசினா அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் மத்திய மாநில அரசுகள் மீது நேரடியாக விமர்சனம் பண்றாங்க.
பொதுமக்கள் நீங்கள் தான் சொல்றீங்க.
இல்ல பொதுமக்கள் செய்தித்தாள்ல வந்திருக்கு.
பொதுமக்கள் ஏன்ட்ட நாங்கள் பொதுமக்கள், நாங்கள் நீங்கள் பத்திரிகையாளர்கள், அங்குள்ள பொதுமக்கள் யாரும் சொல்லலை. மெட்ரோ திட்டம் வரும்போது நான் கேட்குறேன், இதே கேள்வி நீங்கள் முதலமைச்சர்கிட்ட கேட்கணும். இந்த 2021 முதல் மானிய கோரிக்கையில் இந்த திட்டத்தில் மெட்ரோ, கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை அவங்க சேர்த்துருக்காங்களா? இல்லை. மதுரை மெட்ரோ திட்டத்தை சேர்த்துருக்காங்களா? இல்லை. ஆனால் மத்திய அரசு வந்து மெட்ரோ திட்டத்துக்கு நீங்கள் டிபிஆர் ரிப்போர்ட் அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டிபிஆர் ரிப்போர்ட்டில் என்ன கொடுக்கணும்? மெட்ரோவில் வந்து 20 லட்சம் பேருக்கு மேலாக சென்னையில் இருக்கிறாங்க. ஆனால் 5 லட்சம் பேர் தான் பயணிக்கிறாங்க அவங்க கொடுத்த கணக்கு ஒன்றாச்சா? ஆனால் மதுரையிலேருந்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? அதாவது மோட் ஆஃப் ஆப்ரேஷன், பஸ் போக்குவரத்துக்கும் ரயில் போக்குவரத்துக்கும் 2லேருந்து 3 நிமிஷம் தான் எங்களுக்கு டைம் வித்தியாசம் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவையில்லைன்னு அர்த்தம். ஒன்றாச்சா? ரெண்டாவது, ஒரு மெட்ரோ ரயில் ஸ்டேஷன் கட்டணும்னா ஒரு 60 அடி 70 அடி வேணும், குறைந்தபட்சம் 20 மீட்டராவது வேணும். இவங்க டிபிஆர் ரிப்போர்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்க? 10 மீட்டர் இருக்குன்னு ஒரு 3 ஸ்டேஷன் கொடுத்துருக்காங்க. 10 மீட்டரில் எப்படி ரயில்வே ஸ்டேஷன் கட்ட முடியும்?
போக்குவரத்து தேவையில்லைங்கிறதுக்காக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 2லேருந்து 3 நிமிஷம் தான் டைம் டிஃப்ரென்ஸ் இருக்காங்க. அப்போ இதுலேருந்து யார் போய் சொல்கிறாங்க? வளர்ச்சி திட்டங்கள் யார் செய்யலை? தூத்துக்குடியில் 350 கோடி ரூபாய்க்கு விமான நிலையம் கட்டியிருக்காங்க. மதுரையில் மிகப்பெரிய விமானம், சர்வதேச விமான நிலையம் மதுரையில் இருக்குது. மதுரையிலேருந்து கொழும்புக்கு இன்னைக்கு ஃப்ளைட் இருக்குது, மதுரையிலேருந்து சிங்கப்பூருக்கு ஃப்ளைட் இருக்குது. இதில் என்ன வளர்ச்சி திட்டம் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க? வேற
சார், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த மாசம் ரெண்டாவது வாரத்துல வரணும்னு சொல்றாங்க. கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை இருக்குமா? கூட்டணியில மேலும் சில கட்சிகள் கூடுதலா வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார், அவங்க எப்போ வேணாலும் வருவாங்க சார். கூட்டணிக்கு நாள் இருக்குது, இன்னும் 100 நாள் இருக்குது. திமுகவுடைய ஆட்சி காலம் 100 நாள் எண்ணப்படுகிறது. அவங்க எப்போ வேணாலும் வருவாங்க. கூட்டணி நிறைய கூட்டணி வரும். நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
ஓகே,
சார், ஒரு மேல்பாதி விவகாரத்துல தலித்துகள் கோயிலுக்குள்ள கூட்டு போறதுக்கு பாஜக இவ்வளவு மும்முரம் காட்டல, மதுரையில் மட்டும் இவ்வளவு மும்முரம் காட்டுறாங்களா, உள்நோக்கம் இருக்கான்னு ஷானவாஸ் கேட்டாரு.
என்னங்க
மேல்பாதி விவகாரத்துல தலித்துகள் கோயிலுக்குள்ள போறதுக்கு பாஜக இவ்வளவு மும்முரம் காட்டல, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க.
நீங்கள் தலித்துனே சொல்லக்கூடாது. தலித்து, தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படிலாம் பேசக்கூடாது. இந்த மாதிரி பேச்சுகளே வரக்கூடாது. தமிழ்நாட்டில் எல்லாரும் ஒன்று, எல்லாருடைய பட்டியல் சமுதாயம் அப்படிலாம் சொல்லாங்க.
அது பட்டியல் சொல்லியிருக்காங்க.
எல்லாரும் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். நீங்கள் நான் ஏற்கனவே சொன்னேன், பாரத நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 5 இடங்கள்ல டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு நினைவு மணிமகுட சூத்திரம் மாதிரி நினைவிடங்கள் கட்டியிருக்காங்க. இன்னைக்கு எங்களுடைய அண்ணன் பிபி துரைசாமி அவர்கள் இருக்காரு, மாநில துணைத் தலைவர். என் தம்பி மா வெங்கடேசன் இருக்காரு, அப்புறம் என்னுடைய தம்பி சம்பத் இருக்காரு, இங்கே தாளை முத்தரசு வழக்கறிஞர் இருக்காரு. எல்லாருமே இருக்கிற இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, இந்தியாவுடைய இன்னைக்கு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா யார்? பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா யார் சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க தம்பி.
பழங்குடியினர்
அப்போ யார் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க? சரி, இதுக்கு முன்னால் மதிப்புக்குரிய ராம்நாத் கோவிந்த் இருந்தாங்க. யார் உருவாக்குனாங்க? பாரதிய ஜனதா கட்சி,
அதிகாரம் இல்லாத பதவியில உட்கார வைக்கிறாங்க. இன்னொரு
இந்தியாவுடைய முதல் குடிமகன். தயவுசெய்து இப்படிலாம் நீங்கள் சொல்லாதீங்க.
அப்படிலாம் பேசாதீங்க.
அது அப்படி அந்த பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை ப்ரெஸ்ஸில் நீங்கள் என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாம், உங்களுக்கு உரிமை இருக்குது.
ஓகே
ஆனால் அந்த மாதிரி சொல்லாதீங்க.
ஓகேண்ணா,
அவர் ஷானவாஸ் சொல்லாங்க.
ஓகே, போதுண்ணா, போதுண்ணா,
கோயில் விவகாரத்துல ஒரு நிலைப்பாடு எடுக்குது, இங்க ஒரு நிலைப்பாடு, அங்க ஒரு நிலைப்பாடு எடுக்குது பாஜக.
ரெண்டு சமுதாயத்துக்கிட்ட பேசியிருக்காங்க. BJP பேசியிருக்கு ரெண்டு சமுதாய மக்கள்.
எல்லா சமுதாயத்திலையும் அங்கேயும் நம்ம பேசியிருக்கோம், பேசாமல் ஒன்றும் இல்லை. மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஆளுநர் ஷானவாஸ் வந்து அப்படி பேசுவது அவ்வளோ சரியில்லை.
திமுக காங்கிரஸ் கூட்டணி தீவுத்தூண் இல்ல, அது வந்து எல்லைக்கல்லு சக்கரவர்த்தி தவெக தலைவரோட சந்திச்சிருக்காரு. திமுக கூட்டணியில குழப்பம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
திமுக நிச்சயமாக கூட்டணியில் குழப்பம் இருக்கு, அதில் சந்தேகமே கிடையாது. நீங்கள் நான் கேட்குறேன், அவங்க காங்கிரஸுக்கு எத்தனை சீட்டு கொடுக்க போகிறாங்க? மந்திரி சபையில் இடம் கொடுக்க போகிறாங்களா? அல்லது நம்ம மதிப்புக்குரிய விசிகா, நம்ம மதிப்புக்குரிய திருமாவளவன் அவர்களுக்கு எத்தனை சீட்டு கொடுக்க போகிறாங்க? அதெல்லாம் பேச்சுவார்த்தை வரும்போது தானே தெரியும்.
பரவாயில்ல.
கூட்டணி இருக்கு, பார்த்துக்கலாம்.